Praise be to God. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள். உலக மக்கள் தங்களுக்கு உண்டாகும் துன்பங்களுக்கு எல்லாம் தீர்வு காண முடியாமல் தவிக்கின்றனர். இதற்கு முடிவு எங்கே உள்ளது என தெரியாமல் திகைத்து நிற்கின்றனர். ஆனால் இயேசு கிறிஸ்து கூறுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று. பிரச்சனைகளை தீர்க்கவும் அவைகளுக்கு தீர்வு காணவும் ஓர் போக்கிடம் நமக்கு இருக்க, தன் பிரச்சனையில் திக்கு முக்காடி தீர்வு காணாத தன்மையுடைய மனிதனிடத்தில் நம் தீர்வுகளை கேட்பானேன்? அது மேலும் பல பிரச்சனைகளையே உருவாக்கி விடுகிறது. அன்னாள் தேவ சமூகத்திற்கு வந்து தன் இருதயத்தை ஊற்றிவிட்டாள். அடுத்த உற்பத்தியின் காலத்தில் அற்புதம் நிகழ்ந்தது. ரகசியம் என்ன? அற்புதங்களும் அதிசயங்களும் நிரப்ப வேண்டிய நமக்கு உள்ளிருக்கும் இடங்களை நம் இருதயத்தில் தோன்றும் தேவையற்ற கவலைகளும் பாரங்களும் பயங்களும் அவ்விடத்தை பிடித்து கொண்டு தடை செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கும் அவரது ஆலயமாகிய தேவ சமூகத்திற்குள் கடந்து செல்லும் நாம் அப்படிப்பட்ட இருதயத்தை அவ்விடத்தில் ஊற்றி ஓர் வெற்றிடத்தை உண்டு பண்ணுவோம். ஆண்டவர் அவ்விடத்திலே தமது அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யும் அடுத்த உற்பத்தியின் காலம் அதி சமீபமாய் நிற்கிறது. God bless you abundantly.